சிறுவழியில் மலர்ந்த சிறுமலர் நாட்டிய நாடகம் இதோ அரங்கின் உள்ளே.
அவனியில் மலர்ந்தது ஒரு மலரே, குழந்தையாம் தெரசா சிறுமலரே. அவனியில் மலர்ந்தது ஒரு மலரே, குழந்தையாம் தெரசா சிறுமலரே. மாணிக்கம் என்போம், மலர் மழை பொழிவோம், பாரெல்லாம் உந்தன் புகழ் பாடி மகிழ்வோம். ஆ, ஆ, ஆ. மாணிக்கம் என்போம், மலர் மழை பொழிவோம், பாரெல்லாம் உந்தன் புகழ் பாடி மகிழ்வோம். காவியம் கண்டோம், கலங்கரை கண்டோம், சிறுமலர் எம்மில் மலர கண்டோம். காவியம் கண்டோம், கலங்கரை கண்டோம், கண்டன் விழை நாடும் மகிழ கண்டோம். அவனியில் மலர்ந்தது ஒரு மலரே, குழந்தையாம் தெரசா சிறுமலரே. அவனியில் மலர்ந்தது ஒரு மலரே, குழந்தையாம் தெரசா சிறுமலரே.
லீமா, லீமா, சட்னிக்கு தேங்காய் இல்லம்மா. அம்மா இப்பதான் பார்த்தேன். கொஞ்சம் ஓடி போய் பக்கத்துல இருக்கிற கடையில வாங்கிட்டு வந்துடு கண்ணு.
போமா, உனக்கு வேற வேலையே இல்ல. இப்பதான் கடைக்கு போயிட்டு வந்தேன். ஒன்னா சொல்ல மாட்டியா? என்னாலெல்லாம் போக முடியாது.
அது சரி, உன்கிட்ட ஒன்னு கேட்கணும்னு நினைச்சேன். போன வாரம் நான்சி கூட சண்டை போட்டு அவளை அடிச்சிட்டேன்னு அவங்க அம்மா வந்து சொன்னப்ப நான் உன்ன அவகிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னேனே, கேட்டியா?
என்னது மன்னிப்பு கேட்கறதா? அதுவும் நானா? போமா போமா, அதெல்லாம் என்னோட ப்ரெஸ்டீஜுக்கே ஒத்து வராது. நான்லாம் யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
என்னம்மா இப்படி சொல்ற? நாமெல்லாம் கிறிஸ்துவோட பிள்ளைங்க. அதுவும் இல்லாம குழந்தை தெரசாளோட பாதுகாப்புல இருக்கவங்க. குழந்தை தெரசா கூட சின்ன வயசுல உன்ன மாதிரி தான் இருந்தாங்க. ஆனா அவங்க அம்மா சொன்னதை கேட்டு மனம் மாறினாங்க. அவங்களோட குழந்தை பருவத்துல அவங்க எப்படி இருந்தாங்கன்னு அங்க பாரேன்.
தெரஸ், பவுலின், என்ன செய்றீங்க? இப்படியா ரெண்டு பேரும் சண்டை போடுவீங்க? ரெண்டு பேரும் மண்டியிட்டு தரைய முத்தமிட்டு மன்னிப்பு கேளுங்க.
எனது குனிந்து தரையை முத்தமிட்டு மன்னிப்பு கேட்பதா? எனக்கும் தரைக்கும் மிக குறைந்த தூரமே உள்ளது. ஆனாலும் நான் என் மரியாதையை இழந்து முத்தமிட மாட்டேன்.
தெரசா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நாம் தவறு செய்தா உடனே மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லாம இப்படி கர்வமா நடந்து கொள்வது இயேசுவுக்கு பிடிக்கவே பிடிக்காதுமா.
சாரி அம்மா, இனிமேல் இயேசுவுக்கு பிடிக்காத எதையும் நான் செய்ய மாட்டேன். இப்போதே மன்னிப்பு கேட்கிறேன்.
மேரி, தெரசா, பவுலின் எல்லாரும் இங்க வாங்க. இந்தாங்க, இந்த மணிமாலைய எல்லாரும் வச்சுக்கங்க. நீங்க தினமும் காலையிலிருந்து மாலை வரை செய்கிற சின்ன சின்ன நல்ல செயல்களுக்கும் பிறருக்கு செய்கிற உதவிகளுக்கும் ஒரு ஒரு மணியா மேலே இழுத்து விடணும். மாலை குடும்ப ஜபத்தின் போது நான் எல்லாருடைய மணிமாலையும் பார்ப்பேன். யார் அதிக மணியை மேலே இழுத்து விட்டுருக்கீங்களோ அவங்களுக்கு நான் ஒரு பரிசு தருவேன்.
அம்மா, நான் கண்டிப்பா அந்த பரிசை வாங்கிடுவேம்மா.
அம்மா, இது மூலமா சின்ன சின்ன செயல்களால இயேசுவை சந்தோஷப்படுத்த முடியும்னு எங்களுக்கு புரிய வச்சிட்டீங்கம்மா.
என்ன ஜோசப்பு, ஏதோ பெரிய யோசனையில் இருக்க மாதிரி இருக்கே, என்ன யோசனை?
அது ஒன்றும் இல்லப்பா, நான் நைட்டு ஒரு கனவு கண்டேன். அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
அப்படி என்ன கனவுப்பா? விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகியும் அதையே நினைக்கிற அளவுக்கு?
இல்லப்பா, கனவுல நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ என் முன்னாடி மேல இருந்து ஒரு கயிறு வந்துச்சு. நிமிந்து பார்த்தா மேல பேதுரு கயிறை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. அவரு என்னை பார்த்து அந்த கயிறை பிடிச்சுக்கிட்டு மேல வான்னு கூப்பிட்டாரு.
அப்புறம்?
என் காலை யாரோ பிடிச்சுக்கிட்டு வர மாதிரி இருந்துச்சு. குனிஞ்சு பார்த்தா அது நீதான். நீயும் என் காலை பிடிச்சுக்கிட்டு மேல விண்ணகத்துக்கு வர பாக்குற.
அடடே, நல்ல விஷயமா இருக்கே. அப்புறம்?
எனக்கு வந்துச்சு பாரு கோபம். உன்னை பிடிச்சு கீழே தள்ளிட்டேன். ஆனா இதுல எனக்கு ஒண்ணுதான் புரியல. உன்னை நான் கீழே பிடிச்சு தள்ளுனேன், ஆனா நான் எப்படி கீழே விழுந்தேன்னு தான் புரியல.
அட பாவி, கெட்டெண்ணம் பிடிச்சவனே, என்ன கீழே தள்ளுறேன்னு நீ கயிறை பிடிச்சிருந்த கையை விட்டுட்டியா? அதான் நம்ம ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டோம் போல.
அட ஆமாண்டா, என் மேலதான் தப்பு. ஆனா இதை யோசிக்கிறப்பவே எனக்கு தெரசம்மாளோட குழந்தை பருவத்துல அவங்க சொன்ன ஒண்ணுதான் ஞாபகத்துக்கு வருது. அத பாரேன் அங்க.
பவுலின், தெரசா எல்லாரும் வாங்க, இரவு ஜெபம் செய்யணும். நீங்க இன்னைக்கு செய்த எல்லா செயல்களையும் அப்படியே சொல்லுங்க.
போங்கம்மா, எப்ப பார்த்தாலும் ஜெபிக்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
தெரசா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீ நல்லா ஜெபிச்சு பிறருக்கு நல்லது செய்து இயேசுவுக்கு உகந்த பிள்ளையா இருந்தாதானே விண்ணகம் செல்ல முடியும்.
அம்மா, அதுக்கு இன்னொரு வழி எனக்கு தெரியும்.
என்னது, இன்னொரு வழியா? அது என்ன தெரஸ்?
அக்கா, அம்மா எப்படியும் இருந்தாலும் விண்ணகத்துக்கு தான் போவாங்க. நானும் அவங்க காலை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு அவங்க கூட விண்ணகத்துக்கும் போயிடுவேன். என்னைய அம்மா கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது.
சிறிய வழியில் புனிதம் கண்ட சிறுமலரே தெரசே, சிறிய வழியில் புனிதம் கண்ட சிறுமலரே தெரசே, இறை அடியவரே எங்கள் ஊரின் காவலியே தெரசே, எங்கள் அன்பின் புனிதையே புவி வாழ்த்தும் புதுமையே, எங்கள் அன்பின் புனிதையே புவி வாழ்த்தும் புதுமையே, இறை அடியவரே எங்கள் ஊரின் காவலியே தெரசே, இறை அடியவரே எங்கள் ஊரின் காவலியே தெரசே, சிறிய வழியில் புனிதம் கண்ட சிறுமலரே தெரசே. அன்பான பெற்றோரின் அருமை செல்லமாய் அவனியில் பிறந்திட்ட ரோஜா மலரே, அன்பான பெற்றோரின் அருமை செல்லமாய் அவனியில் பிறந்திட்ட ரோஜா மலரே, உறவு வாழ்வு வழியினிலே துணிவுடன் நடந்தவளே, உறவு வாழ்வின் இலக்கணமாய் பணிவிடை செய்தவளே, திருவழியில் எம் வாழ்வை என்றும் வாழ்ந்திட அருள் தாரும், என்றும் வாழ்ந்திட அருள் தாரும். எங்கள் அன்பின் புனிதையே, புவி வாழ்த்தும் புதுமையே, எங்கள் அன்பின் புனிதையே, புவி வாழ்த்தும் புதுமையே, இறை அடியவரே எங்கள் ஊரின் காவலே தெரசே, இறை அடியவரே எங்கள் ஊரின் காவலே தெரசே, சிறிய வழியில் புனிதம் கண்ட சிறுமலரே தெரசே.
அம்மா அம்மா, ஏதாவது தர்மம் பண்ணுங்கம்மா.
இந்தாப்பா, இங்க ஒன்றும் இல்லை, போயிட்டு வா.
என்னய்யா இந்த வீட்ல தர்மம் கேட்டியே, என்ன கொடுத்தாங்க?
எங்கம்மா ஒண்ணுமே எல்லாம் சொல்லி விரட்டிட்டாங்க.
அப்படியா சொன்னா? எவ்ளோ கொழுப்பா அவளுக்கு. நீ வாயா. ஏண்டி பிரின்சி, இங்க இந்த ஆள்கிட்ட ஒண்ணுமில்லைன்னு சொன்னியாமே, அத சொல்ல நீ யாருடி? இந்தாப்பா இங்க நான் சொல்றேன், ஒண்ணுமில்ல, போ போ.
வீடு தான் பெருசா கட்டி வச்சுக்கிறானுங்க, ஆனா ஒன்னும் தரதில்ல. ஆள் ஆளுக்கு இருக்கிற பிரச்சனைய நம்மள்ட்ட வந்து காட்டிட்டு இருக்காங்க. பேசாம பிரீஸ் ஹோட்டல்ல ரூம் போட்டுற வேண்டியதான். மைண்ட் ஒரே அப்செட்டா இருக்கு.
ஏய் பிரின்சி, வெளியில இருந்து வந்தேனே, தண்ணி குடுத்தியாடி?
இந்தாங்க அத்தை.
என்னடி இது செம்புல குடுக்கற, பாட்டில்ல தரமாட்டியா?
அத்தை, நேற்று பாட்டிலில் கொடுத்ததுக்கு நீங்கள் தானே பிளாஸ்டிக் பாட்டில் தண்ணி உடம்புக்கு கெடுதி, பாத்திரத்தில் கொடுக்க சொன்னீங்க.
வாய்க்கு வாய் பேச கத்துக்கிட்ட. போ போ, போய் சாப்பாடு எடுத்து வை. அந்த கிழவனுக்கு சாப்பாடு குடுத்தியா இல்லையா?
ஏம்மா மோட்சம், நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ ஏன் நம்ம மருமகளை திட்டிக்கிட்டே இருக்கிற? அவ செஞ்சாலும் திட்டுற, செய்யலைனாலும் திட்டுற. நம்ம புனித தெரசம்மா சிஸ்டரா போகணும்னு ஆசைப்பட்டு கார்மேல் மடத்துல சேர்ந்து நவகன்னியா இருக்கிறப்போ அவங்களுக்கு ஒரு வயதான உடல்நிலை சரியில்லாத சகோதரியை பார்த்துக்கிற பொறுப்பை கொடுத்தாங்களாம். அந்த வயதான சகோதரி கூட உன்ன மாதிரி தான் அந்த சின்ன பொண்ணு தெரசால திட்டிக்கிட்டே இருந்தாங்களாம். அதுவும் இல்லாம அங்கிருந்த இன்னொரு சகோதரி கூட அவங்கள என்ன பாடுபடுத்தினாங்க தெரியுமா? கடைசியில அங்க என்ன நடந்துச்சுன்னு பாரு.
ஏய் தெரஸ், என்ன அண்ணனோட போட்டு மெதுவா தள்ளிக்கிட்டு போற? சோம்பேறி, உனக்கு வேகமா தள்ள வராது.
அப்படி இல்லம்மா, உங்களோட உடல் நலத்தை நினைச்சு தான் மெதுவா தள்ளுனேன்.
ஏய் ஏய் என்ன என்னைய கீழே பிடிச்சு தள்ள பாக்குறியா? அறிவு கட்டவளே, வயசானவங்களை எப்படி கூட்டிட்டு போகணும் கூட தெரியாது.
தெரஸ், என்னை மன்னிச்சிடுப்பா. நான் எப்பவும் உன்கிட்ட கடுமையா தான் நடந்துக்கிறேன். பிற சகோதரிகள் எனக்கு உதவி செய்ய வரும்போது டேபிள் கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டு போயிருவாங்க. ஆனா நீ நான் என்ன சொன்னாலும் முகம் சுளிக்காம சிரிச்ச முகத்தோட என்னை இங்க கூட்டிட்டு வந்து என்னோட நாப்கினை போட்டு விட்டு எனக்கு பிரெட்டும் கட் பண்ணி தர்ற. நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா.
வாங்க ஆரோக்கியசாமி.
ம், சொல்லுப்பா அந்தோணி.
சரி, அன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருந்தப்ப பாதியிலே அவசர அவசரமா ஓடிட்டீங்களே, என்னாச்சு
அதை ஏம்பா கேக்குற? என் பொண்டாட்டி இருக்காளே பொண்டாட்டி,
சொல்லுப்பா, அவங்களுக்கு என்னாச்சு?
ஒன்னும் ஆகல. அவ பசி தாங்க மாட்டா. ஆனா நான் போனதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவா. நேரமாச்சா, அதான் ஓடிட்டேன்.
அவ்வளவு பாசமா உங்க ஒய்ஃபுக்கு உங்க மேல?
அட ஏம்பா நீ வேற, நான் போய் தான் சமைக்கணும், அப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதனாலதான் அவசர அவசரமா ஓடிட்டேன். ம், சொல்லுமா, சொல். இதோ இதோ வந்துட்டேன் வந்துட்டேம்மா, வந்துட்டேன் வந்துட்டேன். வைமா வைமா வைமா.
என்ன ஆரோக்கியசாமி,
அடப்பாப்பா, என் ஒய்ஃபுக்கு சப்பாத்தி குருமா சாப்பிடணும்னு ஆசையா இருக்குதான். அதுவும் நான் தானே போய் செய்யணும். அதான் நான் கிளம்புறேன் கிளம்புறேன் வரம்பா வரம்பா வர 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 வர.
என்ன இப்படி நம்மளோட பொண்டாட்டிக்கு பயந்தவனா இருப்பான் போல இருக்க.
தெரஸ், அந்த சகோதரி அழுக்கு தண்ணிய உன் மேல தெளிக்கிற மாதிரி துவைக்கிறாங்க. நீ அவங்கள எதிர்த்து கேட்க வேண்டியதுதானே?
பரவாயில்ல விடுங்கக்கா, தெரியாம செய்திருப்பாங்க.
வாப்பா சகாயா, எப்படி இருக்கிற?
அப்படியே தான் இருக்க.
இந்த லொல்லு தான் உங்ககிட்ட. ஆமா, உன் ஒய்ஃபு வீட்டு வேலையெல்லாம் பாப்பாங்களா?
பாப்பாங்க பாப்பாங்க. நான் காலையில் எழுந்திரிச்ச உடனே பாத்திரம் விளக்கி வைப்பேன், அவங்க பாப்பாங்க. அப்புறம் வீட்டை சுத்தமாக பெருக்கிடுவேன், அவங்க பாப்பாங்க. அப்புறம் எல்லா துணியும் துவைச்சு போடுவேன், அவங்க பாப்பாங்க.
இது பரவாயில்ல, உங்க வீட்டம்மா சும்மா தான் பாக்குறாங்க. ஆனா எங்க வீட்டுல நான் எதை செஞ்சாலும் என் பொண்டாட்டி முறைச்சு முறைச்சு பாக்குறாயா, முறைச்சு முறைச்சு பாக்குறா.
தெரஸ், அந்த சகோதரி தான் உன்னை பார்த்தாலே எதிரிய பார்க்கறது போல முறைக்கிறாங்களே. உன்கிட்ட எப்போதும் பிரச்சனை செய்யறாங்க. அவங்கள பார்த்து புன்முறுவல் செய்றியே.
அக்கா, நான் அவரது கோப முகத்தை ஒருபோதும் பார்க்கறதில்ல. அவர்ல நம்ம ஆண்டவர் இயேசுவை தான் பார்க்கறேன். அதனால்தான் அவரை பார்த்து நான் புன்முறுவல் செய்கிறேன்.
அழகிய மலரே, எங்கள் அன்பின் சுடரே, எளிமையின் கோவிலாய் இனிமையின் ஓவியமே, புன்னகையின் அரசியாய் கார்மேலின் எழிலே, சிறுமலரே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே, மலர் வாசம் வீசும் தெரசாவே, வாழ்க வாழ்க என வாரியவே. அன்பை ஆடையாய் அணிந்தவளே, இயேசுவை பிறரில் நேசித்தவளே, துன்பத்தை புன்னகையில் மறைத்தவளே, ரோஜா மலர்களை பொழிபவளே, எங்கள் செல்ல ராணியே, கார்மேலின் தேவதையே, வாழ்க நீர் வாழ்க. வானில் விண்மீனாய் ஜொலிப்பவளே, எண்ணங்களில் நட்சத்திரமாய் மின்னுபவளே, அன்பே உண்மை என்றவளே, ஆறுதல் எங்களுக்கு தந்தவளே, எங்கள் செல்ல ராணியே, கார்மேலின் தேவதையே, வாழ்க நீர் வாழ்க. அழகிய மலரே, எங்கள் அன்பின் சுடரே.
டாடி, எனக்கு ஒரு டவுட். எங்க மறைக்கல்வியில புனிதர்களை பத்தி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வாரம் தான் புனித தெரசாலை பத்தி சொல்லி கொடுக்க போறாங்க. இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே எனக்கு டவுட். இப்போ தோமையாரு, சவேரியாரு, இன்னாசியாருன்னு எல்லாரும் ஊர் ஊரா போய் இயேசுவை பத்தி அறிவிச்சாங்க.
நிறைய மக்களை இயேசுவோட பக்கம் திருப்பினாங்க. அதுவும் இல்லாம அவங்களையே நிறைய பேர் இயேசுவை பத்தி சொன்னதாலேயே ரொம்ப கொடூரமா கொலை செய்யப்பட்டாங்க. ஆனா நம்ம தெரசம்மா அப்படி எந்த ஊருக்கும் போகல, யாராலையும் கொலை செய்யப்படல. அப்புறம் எப்படி அவங்கள மறைவிருப்பு நாடுகளின் பாதுகாவலியா அறிவிச்சாங்க?
அதுவாமா, அவங்க கார்மெல் மடத்துல அடைபட்ட வாழ்க்கை வாழ்ந்தாலும் அவங்க செய்யற சிறு சிறு செயல்களாலும் ஆன்மாக்களின் மீட்புக்காகவும் அதற்காக உழைக்கிறவங்களுக்காகவும் ஒப்பு கொடுப்பாங்களாம். தன்னுடைய இறைவேண்டல் எல்லாமே ஆன்மாக்களின் மீட்புக்காகத்தான் செய்தாங்களாம். அதனால தான் அவங்கள மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலியா நம்ம திரு அவை அறிவிச்சிருக்கு. அவங்களோட கடைசி கால வாழ்க்கை பாருமா.
என்ன தெரஸ், பேப்பர்ல அப்படி என்ன போட்டிருக்கு? ரொம்ப சோகமா இருக்கீங்களே.
இல்ல மேரி, பிரான்சினின்னு ஒரு சிறை கைதி இயேசுவை ஏத்துக்காம ரொம்ப பாவம் செய்ததால அவருக்கு நாளைக்கு மரண தண்டனையா. அதான் ரொம்ப கவலையா இருக்கு. அவர் மனம் திரும்பி இயேசுவை ஏத்துக்கிட்டா இறப்புக்கு பிறகு அவருக்கு நல்ல வாழ்வு கிடைக்கும்ல.
அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? நாம என்ன சிறைச்சாலைக்கு போய் அவரை பார்த்து பேசவா முடியும்? போய் நம்ம வேலையை பாப்போம் வாங்க. தெரஸ், உங்களுக்கு விஷயம் தெரியுமா? அந்த சிறைக்கைதி பிரான்சினி மரண தண்டனை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி மனம் மாறி அருள் தந்தைய வர சொல்லி தன் பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு இயேசுவை ஏத்துக்கிட்டாராம். அநேகமா அது உங்க ஜெபத்தோட மகிமைன்னு தான் நினைக்கிறேன்.
அப்படியா மேரி? ரொம்ப சந்தோஷம். இறைவா உமக்கே நன்றி.
தெரஸ், நீ எப்பவும் இப்படியே படுத்து கிடந்தீனா உன் உடம்பு சரியாவே ஆகாது. கொஞ்சம் எழுந்து அப்படியே தோட்டத்துல நடந்துட்டு வந்தீனா ஃப்ரெஷ் ஏர் படும்போது நல்லா இருக்கும்ல.
தெரஸ், உனக்கே உடம்பு சரியில்லை, நடக்கவே முடியல. இந்த நிலைமையில நீ எழுந்து நடக்கணுமா?
இல்ல மேரி, என்னோட இயலாமையிலையும் நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் மறைபரப்பு நாடுகள்ல ஆன்மாக்களின் மனமாற்றத்திற்காக ஒலிக்கும் ஒவ்வொரு ஊழியருக்காகவும் ஒப்பு கொடுக்கறேன். இது அவங்களுக்கு ஒரு ஊக்கமா அமைஞ்சு அவங்க தங்களோட பணியை இன்னும் நல்லா செய்ய உதவும்.
என்ன ஜாக்கப், தெருவில் ஒரு பூக்கடையில் கூட ரோஜா பூ இல்லை? என் ஒய்ஃபு என்கிட்ட ரோஸை வாங்கிட்டு வர சொன்னாங்க. இங்கே பார்த்தா ஒன்றுமே இல்லை. ரோஜா செடியெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிடுச்சோ? பூ ஒன்றும் பூக்கலையா?
லியோ, இன்னைக்கு திங்கக்கிழமை இல்லையாப்பா? அதான் உனக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறேன்.
ஏம்பா, திங்கக்கிழமைனா ரோஸ் விற்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் போட்டாங்களா? எனக்கு தெரியல.
என்ன அலியா நீ, திங்கக்கிழமை நம்ம பங்குல தெரசம்மா நவநாள் திருப்பலி இருக்குல்ல, அதனால எல்லா கடையிலையும் இருந்த ரோஜா பூ பூரா நம்ம கோயில் தெரசம்மா சுரூபத்துல தான் இருக்கும்.
அது என்னப்பா, கோயிலுக்கு ஏதாவது ஒரு பூ தான் வாங்கிட்டு போவாங்க. தெரசம்மாளுக்கு மட்டும் என்ன சிறப்பா, அதுவும் உதிரி ரோஜா பூ வைக்கிறாங்க?
இது தெரியாதாப்பா? நம்ம தெரசம்மாவுக்கு ரோஸ்னா ரொம்ப பிடிக்குமா. அதுவும் இல்லாம அவங்க இறக்கும் தருவாயில வானத்திலிருந்து ரோஜா மலர்களை பொழிவேன்னு சொன்னாங்களாம். உனக்கு ஒண்ணு தெரியுமா? தெரசம்மா கிட்ட ஏதாவது பரிந்துரை வேண்டிக்கிட்டு நவநாள் வச்சு ஜெபிச்சா அந்த ஒன்பது நாளுக்குள்ள நாம எங்கேயாவது ரோஜா மலரை பாத்துருவோமா. அப்படி நம்ம பார்த்துட்டா நம்ம வேண்டிக்கிட்டது நடக்கும்னு சொல்றாங்க.
மதர், நான் மரித்து விண்ணுலகம் போய் இறைவனை சந்திக்க போறேன் மதர். அப்படி நான் இறந்த பிறகு நான் விண்ணுலகம் சென்று உங்களுக்கு ரோசா மலர்களை பொழிவேன் மதர்.
சகோதரி, நான் ரொம்ப காலமா ஒத்த தலைவலியில கஷ்டப்பட்டு வந்தேன்ல, இப்போ இந்த தெரஸ் முன்னாடி அது சரியாகணும்னு வேண்டிக்கிட்டேன். இப்ப எனக்கு தலையே வலிக்கல. உண்மையிலேயே தெரஸ் ரொம்ப நல்ல வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்கா. நான் தான் தேவையில்லாம அவளை முறைச்சிட்டு இருந்திருக்கேன். அதுக்காக நான் தெரசிடமும் ஆண்டவரிடமும் மன்னிப்பு கேட்பேன்.
இத்தகைய பெருமை வாய்ந்த சிறுவழியில் மலர்ந்த சிறுமலர் புனித குழந்தை தெரசாள் நம் பங்கு பாதுகாவலி. ஒவ்வொரு நாளும் விண்ணிலிருந்து ரோஜா மலர்களை பொழிந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்துகிறார். புதுமைகள் பல புரிந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் புன்னகை அரசி புனித குழந்தை தெரசம்மாளை போற்றுவோம்.
திருவழி தந்த சிறுமலரே, சிலுவையின் வழியினில் நடந்தவளே, மானிட அன்பே அழைத்தலுக்கு மாபெரும் திறவுகோல் என்றவளே. குழந்தை இயேசுவின் தெரசாளே, குவளையும் போற்றிடும் புனிதையே. குழந்தை இயேசுவின் தெரசாளே, குவளையும் போற்றிடும் புனிதையே. வாழ்த்துவோம் உம்மை, வணங்குவோம் உம் வழியினில் நடந்திடுவோம். போற்றுவோம் உம்மை, புகழுவோம் உம் துணையினில் மகிழ்ந்திடுவோம். மரகதமணியே மாட்சிமை புயலே, மௌன புன்னகையாளே, துருதுரு வயதில் துறவரம் இணைந்தாய் தூய முகத்தை கொண்டவளே. மரகதமணியே மாட்சிமை புயலே, மௌன புன்னகையாளே, துருதுரு வயதில் துறவரம் இணைந்தாய் தூய முகத்தை கொண்டவளே. உடல் வலு இழந்தும் உயிர் உரமடைந்தாய், உயர்ந்த கருத்துக்கள் நீ பகிர்ந்தாய். திறன் மிக இருந்தும் திருவடி தொழுதாய், திறந்த மனங்களில் நீ மகிழ்ந்தாய். வாழ்த்துவோம் உம்மை, வணங்குவோம் உம் வழியினில் நடந்திடுவோம். போற்றுவோம் உம்மை, புகழுவோம் உம் துணையினில் மகிழ்ந்திடுவோம். திருவழி தந்த சிறுமலரே, சிலுவையின் வழியினில் நடந்தவளே, மானிட அன்பே அழைத்தலுக்கு மாபெரும் திறவுகோல் என்றவளே. குழந்தை இயேசுவின் தெரசாளே, குவளையும் போற்றிடும் புனிதையே. குழந்தை இயேசுவின் தெரசாளே, குவளையும் போற்றிடும் புனிதையே. தடைகளை கடந்தாய், தாழ்மையில் நிறைந்தாய், அன்பே உன் மொழி தானே. கலைகளில் சிறந்தாய், கவிதைகள் புனைந்தாய், ஆன்ம பலத்தை கொண்டவளே. தடைகளை கடந்தாய், தாழ்மையில் நிறைந்தாய், அன்பே உன் மொழிதானே. கலைகளில் சிறந்தாய், கவிதைகள் புனைந்தாய், ஆன்ம பலத்தை கொண்டவளே. மனதினில் துணிந்தாய், மகிமையில் நிறைந்தாய், மகிழ்ந்த இறைவனை நீ தொடர்ந்தாய். பிணிகளில் விழுந்தும் பணிகளில் சிறந்தாய், பணிந்து இறைவனை நீ தொழுதாய். வாழ்த்துவோம் உம்மை, வணங்குவோம், உம் வழியினில் நடந்திடுவோம். போற்றுவோம் உம்மை, புகழுவோம், உம் துணையினில் மகிழ்ந்திடுவோம். சிறுவழி தந்த சிறுமலரே, சிலுவையின் வழியினில் நடந்தவளே, மானிட அன்பே அழைத்தலுக்கு மாபெரும் திறவுகோல் என்றவளே. குழந்தை இயேசுவின் தெரசாளே, குவளையும் போற்றிடும் புனிதையே. குழந்தை இயேசுவின் தெரசாளே, குவளையும் போற்றிடும் புனிதையே. வாழ்த்துவோம் உம்மை, வணங்குவோம், உம் வழியினில் நடந்திடுவோம். போற்றுவோம் உம்மை, புகழுவோம், உம் துணையினில் மகிழ்ந்திடுவோம்.